எப்ப அறிவு இருக்குன்னு சாமி சொல்றாருன்னா, ஜீவனுடைய சக்தியாகிய வாயு நம்மில் இருக்கின்ற போது மட்டுமே நமக்கு அறிவு இருக்கின்றது. ஜீவனுடைய சக்தியாகிய வாயு. அப்ப ஜீவ சக்தின்னு ஒரு வாயு ஒண்ணு இருக்கு. அது நம்மில் இருக்கின்ற போது மட்டுமே நமக்கு அறிவு இருக்கு. அப்ப இந்த ஜீவனுடைய சக்தி வெளியே போயிட்டா அது என்னவாகுது?
கல கலங்கமாயிடும், அறிவு கலங்கி.
பிணமாயிடும். வெளியே போயிட்டா, அதாவது ஜீவசக்தி வெளியே போயிட்டா பிணமாயிடும். நம்மில் இருக்கின்ற ஜீவசக்தி ஆகிய வாயு முழுவதும் இல்லாமல் போனால் நமக்கு யாதொரு அறிவும் இல்லை. அது எப்படி என்றால், ஒருவன் செத்து போகின்ற சமயத்தில் மேல் மூச்சு புருவ மத்தியத்துக்கு கீழே கொஞ்சம் ஜீவன் மட்டும் இருக்கின்ற போது கண்களினாலோ முகத்தினாலோ கோஷ்டிகளை காண்பிக்கின்றான். மற்ற யாதொரு அவயங்களும் அசைக்க முடியாது. அந்த ஜீவசக்தியாகிய வாயு வெளியே போய்விட்டால் அந்த பிணம் யாதொரு சேட்டையோ அசைவோ இல்லாமல் ஒரு மரத்துண்டிற்கு ஒரு மரத்துண்டிற்கு ஒப்பாய் அங்கும் இங்கும் உருட்டினால் உருளவும், தீயில் வைத்து எரித்த போது எரியவும் செய்கின்றது. அப்போது அதற்கு யாதொரு அறிவும் இல்லை. அதன் காரணம் என்ன? அதில் ஜீவசக்தியாகிய வாயு இல்லாததால். ஜீவசக்தியான வாயு இல்லைன்னா அவன் என்ன ஆகுறான் அப்படின்னு கேட்டா ஒரு மரத்துண்டு ஆயிடுறான். அதனால உருட்டுனா உருட்டுறான், பெரட்டினா பெரட்டுறான், தீயில வச்சு எரிச்சா எரிஞ்சு போறான். ஆனா அவனுக்கு கொஞ்சோண்டு ஜீவன் மட்டும் இருக்கும்போது அவன் என்ன பண்றான்? இறக்க போறவங்களை பார்த்துருக்கீங்களா? இப்போ
நான் பார்த்துருக்கேன் ஐயா.
அந்த கொஞ்சோண்டு மூச்சு காத்து இருக்கும், கொஞ்சம் தான் இருக்கும், போக போகுது வெளியே அப்படின்னும் போது அவன் என்ன பண்ணுவான்னா கண்ணு மேலே இழுத்துரும்.
ஆ கண்ணு மேலே.
கண்ணு மேலே இழுத்துட்டு ஒரு மேல் மூச்சு மட்டும் வாங்கும்.
அது
அப்ப என்னன்னா, மூச்சு வந்து நமக்கு குறையும் போது அது மேலதான் போகுது. ஏன் ஏன் மேலதான் போகுது? மூச்சு எப்படி வேணாலும் போகலாம்ல, வெளியே போறது எப்படி வேணாலும் போகலாம்ல. ஆனா நம்ம புருவ மத்தியத்துல போய் தான் அது போகுது. அப்ப ஏன் போகுது அப்படின்னா, எந்த பொருளும் வந்த வழியை தானே திரும்பி போவோம். அப்ப அது எங்கேருந்து வந்திருக்குன்னா புருவ மத்தியத்திலிருந்து வந்திருக்கு. அதனாலதான் அவன் என்ன பண்றான், புருவ மத்தியத்தை பார்க்கலாம், அங்க இருந்து புடுங்கிட்டு வெளியே போயிடுது. ஆனா நம்ம என்ன பண்றோம், புருவ மத்தியத்துக்கு போறோமா?
இல்லை.
இல்லை. அப்ப நீங்க டெய்லி புருவ மத்தியத்துக்கு போய் அதை பார்த்துட்டு அதை சேவ் பண்ணிட்டு அதை லாக் பண்ணிட்டு அதை இம்ப்ரூவ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நம்ம சாகவே மாட்டோம். ஆனா நம்ம என்ன பண்றோம், புருவ மத்தியத்துலேருந்து கீழே வந்து வெளியே பார்த்துக்கிட்டு வெளியே இது பண்ணிக்கிட்டு வெளியே தான் விட்டுட்டு இருக்கோம். கண் வழியா எனர்ஜியை வெளியே விட்டுட்டு இருக்கோம். அப்ப சாமி என்ன பண்றாரு, அதே கண்ணை புருவ மத்தியத்துக்கு திருப்பி வெளியே போறத மறுபடியும் திருப்பி உள்ள விடுன்னு சொல்லி உள்ள வச்சு தவம் பண்ண காட்டுறாரு. அப்ப உனக்கு வந்து சக்தி வெளியே போகாது, உள்ள போகும்னு சொல்றாரு. தவ வாழ்க்கை தான் நமக்கு மெயினா, இதுக்காக நம்ம வந்தோம்.
அப்போ பிள்ளை குட்டியெல்லாம் எதுக்கு பெற்றோம், ஏன் இதெல்லாம் இருக்கு அப்படின்னு கேட்டா, எனக்கு தெரிஞ்சு பிள்ளை குட்டி பெத்து இந்த உலகத்துல வாழ்ந்தவங்க யாருமே நிரந்தரமா வாழ்ந்தது இல்லை, திருப்தியா வாழ்ந்தது இல்லை, சந்தோஷமா வாழ்ந்தது இல்லை. அப்ப என்ன இதுல நடக்குது அப்படின்னு கேட்டா, எல்லாமே தற்காலிகம் தான். அப்ப தற்காலிகத்தை விட்டு நம்ம நிஜத்துக்கு போகணும். நிஜத்துக்கு ஏன் போக மாட்டேன்றோம்?
ஏன்னா நமக்கு இதுவே திருப்தியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
ஆஹ் இதுவே நீ பெருசா நினைச்சுக்கிட்டு இதுவே போதும்னு இருக்க. ஆனா போதுன்றது ஒரு காலத்துல உனக்கு என்ன ஆகும்? உங்ககிட்ட இருந்து பறிக்கப்பட்டுரும். அப்ப என்ன பண்ணுவ? அப்பதான் யோசிப்ப, ஐயோ நம்ம போய் செய்ய வேண்டிய வேலையை செய்யாம எதை செஞ்சுட்டு நீ பறி கொடுத்துட்டு உட்காந்துருக்கோன்னு நினைக்கிறேன். அதுதான் சொல்றாரு, ஜீவசக்தியான வாயு நமக்கு இருக்கும்போதுதான் நீ செய்யற அனைத்துமே உனக்கு சாத்தியம். ஜீவசக்தியான வாயு உனக்கு இல்லைன்னா நீயே இல்லை. அப்ப நீ செஞ்ச செயலும் வேஸ்ட்டு, உனக்கு என்ன செய்ய போறோனோ இனிமேல் தெரிய போறதோ கிடையாது. அப்ப ஜீவசக்தியான வாயுவை வச்சு நீ என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்க.